இன்னைக்கு நம்ம சமையலில் முருங்கைக் கீரை பொரியல் வாங்க செய்யலாம். சொல்லுங்க மேடம்.
முருங்கைக்கீரை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இதுக்கு ஆமாம், கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு தண்ணி, அதை உப்பு போட்டு தண்ணியில் கழுவுனோம்னா நல்லா க்ளீனாக எந்த கீரை இருந்தாலும் அந்த மாதிரி தான் கழுவிக்கணும்.
இது கூட உப்பு தண்ணி போட்டு கழுவுனீங்க?
இதுக்கு வந்து காரம் காஞ்ச மிளகாய் ஒரு 4 வச்சுருக்கேன். ஏன்னா காரமாக இருக்கும் இந்த மிளகாய், அதனால் நான் காரத்துக்காக கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் வேர்க்கடலை. இப்போது முதல்ல கீரை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுக்கணும். எண்ணெயில் அப்புறமா தான் தாளிச்சிக்கணும். இந்த மாதிரி கிண்ணத்தில் இந்த கீரை இப்படி வச்சு,
அவ்வளோ கீரை எவ்வளோ கொஞ்சம் தான் ஆகும் இல்லை?
அது கொஞ்சம் தான் ஆகும், அதுக்கு தான் 4 மிளகாய் வச்சுருக்கேன், போதும். பார்த்தீங்களா? இதுக்கு
வேற என்ன?
அதில் வந்து சால்ட்டு கொஞ்சம், அதை உப்பு, கல் உப்பு இல்லைன்னா சால்ட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த கீரை இப்படி வச்சு இதுக்கு மேலே சால்ட்டு போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த போல் சால்ட்டு பார்த்தீங்களா, போதும். ஏன்னா அது வெந்ததுக்கு அப்புறம் கொஞ்சமாக ஆகிடும். வேணுமுன்னா அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல இப்படி கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா வெந்து போயிடும். வந்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு இதையும் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். காரத்துக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு வேர்க்கடலை பார்த்தீங்களா, பவுடர் ஆகிப்போச்சு.
பவுடர் ஆகி போச்சு. ஆனால் ரொம்ப மெலிசு இல்லாமல் ரொம்ப,
ஆமாம், ரொம்ப கொஞ்சம் நறு நறுன்னு அரைச்சிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்களா கீரை எவ்வளோ ஆகிப்போச்சு. அவ்வளோ கீரை இருந்தது இல்லையா?
பாதி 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 ஆகி போச்சு.
இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும். ஏன்னா கீரையிலே தண்ணி இருக்கும். வேணுமுன்னா தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அந்த கீரையில் இருக்கிற தண்ணியே போதும். கொஞ்சோண்டு அதுக்கேற்ப சால்ட்டு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வேக வச்சுக்கணும். முதல்ல வேக வச்சதான் கீரை பொரிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட் வரும். எண்ணெயில் போட்டோம்னா கீரை வந்து வெந்தாது, ஒரு ஒன்று ஒன்று ஒரு மாதிரியாக இருக்கும்,
கசப்பாக தெரியும்.
ஆமாம், பார்த்தீங்களா கீரை நல்லா சூப்பராக வெந்து போச்சு.
நல்லா வெந்து போச்சு.
ஏன்னா இப்படி தான் முதல்ல வேக வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு சால்ட் போட்டு கீரை வச்சு வேக வச்சுக்கிட்டு, இப்போ வந்து இந்த பவுடர் இருக்கு இல்லையா, நம்ம அரைச்சி வச்சுன்னு இருக்கிறோமே காரத்துக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் வேர்க்கடலை போட்டு இது இதில் போட்டுடுங்க.
இப்போது இந்த பூண்டும் இதில் போட்டுட்டு நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம சும்மா கொஞ்சம் எண்ணெய் போட்டு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்க வேண்டியது தான். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி இருக்குன்றது காமெண்ட் செய்யுங்க. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். இதுக்கு நிறைய எண்ணெய் பிடிக்காது, 2 ஸ்பூன் விட்டால் போதும். அவ்வளோதான்.
உளுத்தம்பருப்பு
அவ்வளோதான். உளுத்தம் பருப்பு மட்டும் போதும், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வெறும் உளுத்தம் பருப்பு அவ்வளோதான்.
கடுகு இதில் போட மாட்டீங்களா? வெறும் உளுத்தம்.
பார்த்தீங்களா, சிகப்பாக பருப்பெல்லாம் நல்லா சிகப்பாக வந்ததுக்கப்புறம் கீரை போட்டு பெரட்டி எடுத்து வேண்டியதுதான்.
இது அதில் போட்டுக்க வேண்டியது தான்.
சிம்பிளான மெத்தடில் சூப்பராக டேஸ்டான.
அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக போகிறவங்களுக்கு இது பெஸ்ட்டு. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செஞ்சுட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
இல்லை, அது முதல்ல நம்ம தாளிச்சோம்னா கீரை வந்து அந்த எண்ணெயில் பட்டதுக்கப்புறம் கீரை வேகாது. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து போச்சு. நம்ம டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் வேர்க்கடலை போட்டுருக்கோம், காரத்துக்கு ஏற்ப ஒரு 3 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட வெறும் மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அது சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா,
மிளகாய் தூளா?
வெறும் மிளகாத்தூள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது போட்டுட்டு பூண்டு தட்டி போட்டு வேர்க்கடலை பவுடர் பண்ணி போட்டுக்கலாம்.
மிளகாய் போட வேண்டியதில்லை.
மிளகாய் போட வேண்டியதில்லை.
ஓஹோ.
இப்போ நம்மக்கிட்ட அந்த பவுடர் இல்லை, தனியாக சேர்த்து பவுடர் தான் இருக்குது, அது நல்லா இருக்காது. பார்த்தீங்களா, இதுதான் முருங்கைக்கீரை பொரியல். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு.
பார்த்தீங்களா அளவா? இதுதான் முருங்கைக்கீரை பொரியல். நீங்கள் பார்த்துட்டு செஞ்சுட்டு சாப்பிட்டு ஹைப் பண்ணுங்க இந்த வீடியோவை. Okay, thank you.